நபி தோழர்களை தவ்ஹீத் ஜமாத் எங்கேயாவது திட்டுனுச்சா? இமாம்களை திட்டுனுச்சா? மதுஹப் இமாம்களை, இமாம் ஷாஃபியை திட்டணுமா? இமாம் அபு ஹனீஃபாவை திட்டணுமா? இமாம் மாலிக்கை திட்டணுமா? அஹ்மது பின் ஹம்பலை திட்டணுமா? எந்த இமாமையும் நாம திட்டுனது கிடையாது. எந்த நபி தோழரையும் நாம திட்டுனது கிடையாது.
என்ன சொல்லுகிறோம்? இவர்கள் பின்பற்றுவதற்கு தகுந்தவர்கள் அல்ல. நபி தோழர்கள் போற்றுதலுக்குரியவர்கள் தான். நபி தோழர்கள் பெரும் தியாகிகள் தான். அவர்களுடைய சிறப்பும் நம்முடைய சிறப்பும் ஒன்றாக முடியாது. அவர்கள் அரை கை அளவு தர்மம் செய்தால் கூட, நாம் உஹது மலை அளவு தங்கத்தை கொட்டி கொடுத்தால் கூட இரண்டும் சமமாக முடியாது. அவர்களுடைய இஹ்லாஸ் உச்சபட்சமானது. அவர்கள் இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றவர்கள். இறைவனால் சுவனத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இதுல எல்லாம் தௌஹீது ஜமாத்துக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. மார்க்கம் அதை சொல்லுகிறது, நாமும் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அந்த நபித்தோழர்களின் சிறப்புகளை மக்களுக்கு கொண்டு செல்கிறோம். அந்த நபித்தோழர்கள் தான் நமக்கு திருமறை குர்ஆனை தொகுத்து கொடுத்தார்கள், மக்களுக்கு சொல்லுகிறோம். மாற்று கருத்தை இல்லை.
எங்கே மாற்று கருத்து வருகிறது? அவர்கள் சிறந்தவர்கள்.
சிறந்தவர்கள் என்பதினால், அவர்களை நாம் நேசிக்கிறோம் என்கின்ற காரணத்தினால், அவர்களின் மீது நாம் நேசம் வைத்திருக்கிறோம் என்ற ஒரு அடிப்படை காரணத்தினால அவர்கள் மார்க்க ஆதாரங்களாக ஆகிவிடுவார்களா? மார்க்கத்தில் பின்பற்றுவதற்கு தகுதியானவர்களாக ஆகிவிடுவார்களா? குர்ஆனை எப்படி பின்பற்றுகிறோமோ, ஹதீசுகளை எப்படி பின்பற்றுகிறோமோ, அதுபோல ஒரு நபித்தோழர் அவருடைய சொந்த கருத்து மார்க்க ஆதாரம் அப்படி ஆயிடுமா? ஒரு இமாம் அவருடைய சொந்த கருத்து மார்க்க ஆதாரம் அப்படி ஆயிடுமா? ஆகாது. இந்த அங்கீகாரத்தை அல்லாஹ் கொடுக்கல, சிறப்பித்திருக்கிறான். அவர்கள் சிறந்தவர்கள், நீதமிக்கவர்கள்,
நேர்மையானவர்கள், இறைவனுடைய பொருத்தத்துக்குரியவர்கள், பின்பற்ற தகுந்தவர்களா? இல்ல.
பின்பற்றுவதற்கு தகுந்த செய்தி அல்லாஹுடைய இறை செய்தி மட்டும்தான் என்பதைத்தான் தௌஹீது ஜமாத் சொல்லுது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான்ல, அல்லாஹ் சிறப்பித்திருக்கிறான்ல, அதனால நாங்க இவர்களை நேசிக்கிறோம், நபித்தோழர்களை நேசிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த நேசத்துக்கு என்ன வரையறை வைக்கிறாங்க தெரியுமா?
எப்படி நாம குர்ஆன் ஹதீஸ மாற்று கருத்து இல்லாம பின்பற்றுவோமா? குர்ஆன் ஹதீஸ்ல மாற்று கருத்து இல்லாம பின்பற்றுவோம். ஒரு குர்ஆன் வசனம் ஒண்ணு சொல்லுது, ஒரு மூமினுடைய நிலை என்ன?
மாகான லி முஃமினி வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு காரியத்தை உங்களுக்கு தீர்மானித்து விட்டால் அன் யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம், மாற்று கருத்து கொள்வது, சுய விருப்பம் கொள்வது எந்த இறை நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் அனுமதி இல்லை, எந்த இறை நம்பிக்கை கொண்ட பெண்ணுக்கும் அனுமதி இல்லை என்று அல்லாஹ் குர்ஆன் வசனத்துக்கும் ஹதீஸுக்கும் ஒரு வரையறையை சொல்றானே. மாற்று கருத்து இல்லாம நீ பின்பற்றணுமா? அதுக்கு தகுந்த செய்தி குர்ஆனும் ஹதீஸும் தான்.